அவர் தான் என்ன கைது செஞ்சுப்பார் கைது செஞ்சுப்பாருன்னு ஒவ்வொரு நாளும் சவால் விட்டுட்டு இருக்கிறாரு. அதிகாரம் நம்மக்கிட்ட இருக்குது, ஆளுங்கட்சியாக இருக்கிறோம், காவல்துறை நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம தலைவரை இவ்வளோ விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாரு, அவரை ஏன் இன்னும் கைது செய்யலைன்னு ஆனால் சீமான் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள், திமுகவுடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் திமுகவின் தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் கோரிக்கை வச்சிருக்கிறாங்களாம். அதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களும் ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறார். அது என்ன என்பதை பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் பரப்புரையின் போது அண்ணன் saattai துரைமுருகன் அவர்கள் பாடிய பாடல், அதை தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டது, அதை தொடர்ந்து மாண்புமிகு நீதியரசர் திமுக அரசுக்கு கொடுத்த சம்மட்டி அடி, இதெல்லாவற்றையும் நம்ம வந்து ஏற்கனவே பேசியிருந்தோம். ஆனால் சீமான் அவர்கள் அதே நாளில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பகிரங்கமான ஒரு சவாலை விட்டார். அந்த பாட்டை நான் இப்போ பாடுறேன், முடிந்தால் என்னை கைது செய்யுங்கள் என்று அண்ணன் சீமான் அவர்கள் சவாலை விட்டிருந்தார். ஆனால் சீமான் அவர்கள் இந்த சவாலை விட்டதுமே உடனடியாக திமுக எங்களுடைய எதிர்வினையை பாருங்கள் என்று சொல்லி சமூக வலைதளங்களை எப்போதும் போல் ஆபாசமாக எழுத ஆரம்பித்தார்கள், பேச ஆரம்பித்தார்கள். அவர்களுடைய ஆதரவு ஊடகவியலாளர்களை வைத்து பேச ஆரம்பித்தார்கள், கொச்சையான விமர்சனங்கள் எல்லாம் செய்ய ஆரம்பித்தார்கள். அதை தொடர்ந்து சில அமைச்சர்களை எல்லாம் களமிறக்கி விட்டார்கள். இது எல்லாவற்றையும் தாண்டி தென்காசியிலே அண்ணன் சீமான் அவர்களுடைய உருவ பொம்மை எல்லாம் எரிக்கப்பட்டது. காவல் நிலையங்களிலே புகார் கொடுக்கப்பட்டது, சீமானை கைது செய்யுங்கள் என்று சொல்லி. ஆளுங்கட்சி இவங்க தான், காவல்துறை இவர்களிடம் தான் இருக்கிறது. ஆனால் இவங்க போய் புகார் கொடுத்தாங்களாம். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அவர் தான் கைது செய் கைது செய்யின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாராங்க. இது முதல் முறை இல்லைங்க. ஒவ்வொரு முறையும் நாம் அவருக்கு எதிராக எதிர்வினை ஆற்றுகிற போது முடிந்தால் என்னை கைது செய்து பார், என்னை கைது செய்து பார் என்று சொல்லி அவர் வந்து சவால் விட்டுட்டு இருக்கிறாரு. நம்ம ஒரு ஆளுங்கட்சிங்க, நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கிறோம், நம்ம காவல்துறை நம்மக்கிட்ட இருக்குது, சட்டம் என்ன செய்யும் என்பதை நம்ம வந்து அவருக்கு காட்டணும் இல்லையா? இப்படி நம்ம வந்து அவரை கண்டுகொள்ளாமல் இருந்தால் இப்படி அவர் இன்னும் பேசிட்டே இருப்பார். நம்ம தலைவரை வந்து இவ்வளவு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறார். ஆளுங்கட்சியாக இருந்ததற்கு பிறகும் நம்மால் அவர் மீது எந்த நடவடிக்கையுமே எடுக்க முடியலையே, தொண்டர்கள்ட்ட பதில் சொல்ல முடியலைங்க. தொண்டர்கள் கேள்வி கேட்கிறார்கள். நம்ம எந்த நடவடிக்கையும் எடுக்க முடி எடுக்கவில்லை என்றால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும், தொண்டர்கள் கோபமடைந்து விடுவார்கள். அதனால உடனடியாக சீமான் மீது நடவடிக்கை எடுங்கள், அவரை கைது செய்யுங்கள் என்று ஸ்டாலின் அவர்களிடம் திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் எல்லாம் கோரிக்கை வைத்திருக்கிறார்களாம். அதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? எங்க அவர் தான் திமுகவுக்கு அவர் தான் எதிரி என்பது போன்று அவர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு, காட்டிட்டு இருக்கிறாரு, நம்மளே அதுக்கு வலிமை சேர்த்தா எப்படி என்று ஐயா ஸ்டாலின் பேசியிருக்கிறாரா. உடனே திமுகவினர் இல்லை இல்லை அப்படிலாம் நம்ம விட முடியாது, இன்னைக்கு அவர் பேசுறாரு, சீமான் பேசுறாரு, அவர் மீது மேலே நம்ம நடவடிக்கை எடுக்கலைன்னா நாளைக்கு பாமக நம்ம எதிர்த்து பேசுவார்கள், பாஜக எதிர்த்து பேசுவார்கள், யாருக்கு வேணாலும் நம்மளை எதிர்த்து என்ன வேணாலும் பேசி விடலாம் என்கிற ஒரு தைரியம் வந்துடும். அதனால் நம்ம வந்து நடவடிக்கை எடுத்தே தீர வேண்டும் என்று சொல்லி மறுபடியும் இவர்கள் தரப்பு இவர்களுடைய கருத்தை வைத்திருக்கிறார்களாம். அதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சரி நான் யோசிக்கிறேன் என்று சொல்லிட்டு சில அதிகாரிகளுடனும் இது குறித்து விவாதித்திருப்பதாக செய்திகள் வருகிறது. அதாவது ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன மிக முக்கியமான கருத்து என்னன்னா, அவர் தான் நம்முடைய எதிரியாக தன்னை நிலைநிறுத்தி கொள்ள பார்க்கிறார், நம்ம அவர் மேலே எதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அதாவது ஆனால் சீமான் அவர்கள் மீது திமுக நடவடிக்கை எடுத்தால் திமுகவுக்கு சரியான வலுவான எதிர்க்கட்சி நாம் தமிழர் கட்சி தான், வலுவான எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான் என்பது நிரூபணம் ஆகிவிடுமா? அது நிரூபணமாக கூடாதான், அதனால நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களாம். எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இதைத்தான் நாம் சொல்லி வருகிறோம். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்கட்சியாக பாரதிய ஜனதா தான் வர வேண்டும், நாம் தமிழர் கட்சி வந்துவிடக்கூடாது. நாம் தமிழர் கட்சி வந்து விட்டதென்றால் நம்மால் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது. பாஜக வந்ததென்றால் பாஜகவோட நம்ம மறைமுக டீலிங்ல இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு நம்முடைய அரசியலுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. ஆனால் நாம் தமிழர் கட்சி எதிர்கட்சியாக வந்ததென்றால் மிகப்பெரிய சிக்கல் நமக்கு ஏற்படும். அதனால பாஜகவை வளர்த்து விடுவோம் என்கிற வேலைகளை இவர்கள் தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள் என்று சொல்லி நீண்ட நாளாக நம்ம பேசிட்டு வரோம். திமுக ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து இப்போது வரைக்கும் நம்ம அதை தான் சொல்லிட்டு வந்தோம். இன்னும் சொல்ல போனால் பல முறை நாம் பேசிய செய்தி, அந்த செய்தியை ஒரு முறை முறை கூட நான் சொல்றேன். பிரசாந்த் கிஷோர் சொன்ன செய்தி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பரப்புரையின் போது அடுத்த ஐந்தாண்டுகளுக்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியினுடைய குரலாக சீமானின் குரல் இருக்கும் என்று பிரசாந்த் கிஷோர் சொன்னார் இல்லையா? அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்களுக்கு அதை பொறுத்து கொள்ள முடியல. இவங்களுக்கு பாஜக தான் அவர்களுடைய எதிரியாக இருக்க வேண்டும். அது ரெண்டு பேருடைய டீலிங், ரெண்டு பேருக்குமே டீலிங் போட்டு அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி வருவது, வளர்ந்து வருவது என்பது பெரிய தலைவலியாக இருக்கு. அப்ப இந்த நேரத்தில் சீமானை நாம் கைது செய்தோம் என்றால் திமுக வர்சஸ் நாம் தமிழர் என்பதாக தமிழ்நாட்டு அரசியல் களம் நிலை பெற்றுவிடும், கட்டமைக்கப்பட்டுவிடும், மாறிவிடும். அதனால அவரை கைது செய்ய வேண்டாம் என்று சொல்லி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாராம். அந்த பயம் இருக்கணும் உங்களுக்கு, அந்த பயம் இருக்க வேண்டும், அந்த பயம் இருக்கணும். இருக்குல்ல பயம். கைது செய்தால் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து விடும். ஆனால் சீமான் அவர்களை கைது செய்தால் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து விடும். ஆனால் சீமான் அவர்கள் வளர்ந்து விடுவார், நம்முடைய எதிர்கட்சியாக நிலை பெற்று விடுவார் மக்கள் மத்தியில் என்கிற அச்சம் இருக்கிறது இல்லையா? இப்ப என்னன்னா நடவடிக்கை எடுக்கவும் முடியல, எதிர்வினை ஆற்றவும் முடியல, ஆனால் சீமான் அவர்களை கட்டுப்படுத்தவும் முடியல. என்ன செய்வது என்று தெரியாமல் திமுக திணறிக் கொண்டிருக்கிறது, திணறிக் கொண்டிருக்கிறது. நம்ம என்ன சொல்றோம், கைது செஞ்சு பாருங்க. திமுகவினுடைய IT wing என்னெல்லாம் மிரட்டல்கள் மிரட்டல்கள், அந்த மிரட்டல்களை எல்லாம் நடைமுறைப்படுத்துங்கள், நடைமுறைப்படுத்துங்கள். படுத்த மாட்டீங்க, நடைமுறைப்படுத்த மாட்டீங்க, உங்களால் முடியாது. இதில் இன்னொரு செய்தி என்னன்னா, இவங்க எதுக்கு முதலமைச்சரை போய் சந்திச்சு கோரிக்கை வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்களேன். ஆனால் சீமான் அவர்களை கைது செய்வதற்கு வேங்க வேலை ரெண்டு வருஷம் ஆச்சுங்க, குற்றவாளிகள் இன்று வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கு இவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? இவர்களில் எத்தனை பேர் முதலமைச்சரை போய் சந்தித்து பேசினார்கள்? குற்றவாளியை கைது செய்யுங்க, நம்ம ஆட்சியின் பெயர் கெட்டு போய் கொண்டிருக்கிறது மக்கள் மத்தியிலே, குற்றவாளிகளை கைது செய்யுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு நடவடிக்கையும் இல்லை. இந்த கள்ளச்சாராய மரணங்கள், கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதற்கு தடுப்பதற்கு நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி அதுக்கு ஏதாவது நடவடிக்கைகள் எடுப்பது குறித்து பேசினார்களா, விவாதித்தார்களா? சரி, இது எல்லாத்தையும் விடுங்க. ஹெச் ராஜா பேசாத பேச்சா கருணாநிதி அவர்களை குறித்து? சுப்பிரமணியன் சுவாமி பேசாத பேச்சா? ஆடிட்டர் குருமூர்த்தி பேசாத பேச்சா?
இவர்களையெல்லாம் கைது செய்வது குறித்து ஒன்றும் பேசவே இல்லையே. நீங்கள் கைதை விடுங்க, குறைந்தபட்ச கண்டனங்கள் எதிர்ப்புகளாவது பதிவு செய்தார்களா இவர்கள்? இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன் அண்ணாமலைக்கு எதிராகவாவது அண்ணாமலையை கைது செய்வதற்காவது ஏதாவது நடவடிக்கைகள்? அவர் பேசாத பேச்சா திமுகவை? கோவையில் அண்ணாமலை போட்டியிடுகிற போது அவருடைய வேட்பு மனுவில் இருந்த பிழையை கூட எதிர்த்து கேள்வி கேட்க திராணி இல்லாமல் இருந்த திமுக, ஆனால் சீமான் அவர்களை கைது செய்வதற்கு கோரிக்கை வைக்கிறாங்களா? செய்யுங்க, கைது செய்யுங்க. நாங்களும் அதற்கு தான் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கைது செய்யுங்கள். உங்களால் முடியாது, உங்களால் முடியாது. ஏற்கனவே நீங்கள் அந்த சீமான் அவர்களை கைது செய்த போது என்ன நடந்ததுன்னு தெரியும். சும்மா இருந்த அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்து இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய ஒரு தலைவராக வளர்த்து விட்டிருக்கிறீர்கள். இப்போ மறுபடியும் கைது செஞ்சீங்கன்னா என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். பொறுக்க முடியலை. நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியலை. இப்போ ஏன் திடீர்னு இந்த பதட்டம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வளர்ந்துடுச்சு. எட்டு விழுக்காடு வாக்குகளை கடந்து தனித்து போட்டியிட்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுச்சு இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவினுடைய பிரதானமான எதிரியாக எதிர்கட்சியாக இருக்க போது நாம் தமிழர் கட்சி தான். அதிமுகவில் அவ்வளவு சிக்கல்கள் இருக்கிறது தெரியும். அதிமுக மக்கள் அதிமுகவை புறக்கணிக்க ஆரம்பித்து விட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் தமிழ்நாட்டில் ஒருபோதும் ஏற்கப் போவதில்லை. தமிழர்கள் ஒருபோதும் பாஜகவை ஏற்க மாட்டார்கள். அப்போ திமுகவுக்கு எதிரான மனநிலையில் இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு நாம் தமிழரை நோக்கி படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழருடைய ஆதரவு என்பது மக்கள் மத்தியிலே அதிகரித்து வருகிறது. இதை பொறுக்க முடியல, இதை சகித்து கொள்ள முடியல திமுகவால். இதை சகித்து கொள்ள முடியாம எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை நம்ம வந்து அவர்களுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தி விடலாம் என்று சொல்லி என்னெல்லாமோ முயற்சிகள் எடுத்து பார்க்கிறார்கள். ஒண்ணுமே நடக்கல, ஒண்ணுமே நடக்கல. எதிர்கொள்ள முடியல. நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்தியலை எதிர்கொள்ள முடியல. நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை தடுக்க முடியல, தடுக்க முடியல. இது ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுமே நாம் தமிழர் கட்சியினர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களெல்லாம் கைது செய்து சிறைப்படுத்தி, இல்லை சமூக வலைதளங்களில் அவங்களுக்கு வந்து மிரட்டலை விடுத்து, ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு அச்சுறுத்தலை கொடுத்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி அவர்களுடைய வேகத்தை குறைத்து விடலாம், வேகத்தை கட்டுப்படுத்தி விடலாம் என்று நினைத்த திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சிம்ம சொப்பனமாக அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் தொடர்ந்து இருந்து வருகிறது. அதுதான் பெரிய அச்சம் அவர்களுக்கு. அவ்வளவு பணபலம் இருக்கிறது, ஊடக வலிமை இருக்கிறது, அதிகார பலம் இருக்கிறது, காவல்துறையை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த நாட்டினுடைய அதிகாரத்தையே தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்ததற்கு பிறகும் இவர்களை மிரட்ட முடியலையே, மிரட்டி அடிபணிய வைக்க முடியவில்லையே. நாம் எதிர்க்க எதிர்க்க நமக்கு எதிராக துணிந்து நின்று நம்ம எதிர்க்கிறார்களே, இவர்கள் எதிர்த்து நின்று அரசியல் செய்கிறார்களே. எத்தனையோ பேர் நம்ம பார்த்திருக்கிறோம் நமக்கு எதிராக அரசியல் செய்தவர்களே. ஆனால் எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் ஒரு இளைஞர் கூட்டம் இப்படி நின்று நம்ம எதிர்க்கிறதே என்கிற அந்த ஒரு அச்சம்தான் திமுக. அந்த அச்சத்தின் வெளிப்பாடு தான் இது போன்ற நடவடிக்கைகள் எல்லாம். திமுக ஆட்சிக்கு வந்ததும் உடனடியாக அந்த ஊரக ஊரடங்கு இருந்து ஊரடங்கு காலகட்டத்தில் டாஸ்மாக் கடைகள் எதற்கு என்று சொல்லி அதற்கு எதிராக அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய முதல் கண்டன அறிக்கையை பதிவு செய்தார் திமுக அரசுக்கு எதிராக.
நேற்றைய தினம் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட அந்த விசாரணை கைதி ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார், என்கவுண்டர் செய்யப்பட்டார். அதற்கான சீமான் அவர்கள் கண்டனங்களை தெரிவித்து நிறைய கேள்விகளை எழுப்பினார். ஒரு வழக்கு விசாரணையில் இருக்குது, இந்த வழக்கு விசாரணை முடியலை, அவர் ஒரு முக்கியமான ஒரு குற்றவாளின்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்க அவரை. அப்போ முக்கியமான குற்றவாளி என்று சொல்லப்பட படக்கூடிய அந்த நபரை நீங்கள் கொலை செஞ்சிட்டீங்கன்னா இந்த வழக்கு வந்து எப்படி நல்ல முறையில் விசாரணை நடக்கும்? இந்த வழக்கு குறித்த கூடுதலான தகவல்கள் ஏதாவது தேவைன்னா நீங்கள் எப்படி அவர்கிட்ட வாங்குவீங்க? முக்கியமான குற்றவாளியை வழக்கு விசாரணை முடிவதற்கு முன்பு நீங்கள் வந்து என்கவுண்டர் பண்ணிட்டீங்கன்னா எப்படி இதை வந்து ஏற்புடையது? அப்போ இதற்கு பின்னால் வேறு காரணங்கள் இருக்குமோ? உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கிறார்களோ? உண்மையான குற்றவாளிகளை அரசு பாதுகாக்க நினைக்கிறதோ என்கிற சந்தேகம் எழு எழுகிறது என்கிற கடுமையான கண்டனத்தை அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைக்கும் பதிவு செய்தார். அதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். திமுக ஆட்சி வந்ததிலிருந்து இப்போது வரைக்கும் திமுகவை சமரசம் இல்லாமல் எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறார். அதுதான் திமுகவுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறதே தவிர கருணாநிதியை விமர்சனம் செஞ்சுட்டார் அதனால கைது செய்யணும்னா அதெல்லாம் இல்லை. இவரை எதிர்கொள்ள முடியலை, சீமானை நம்மால் எதிர்கொள்ள முடியவில்லை, அப்போ அவரை கைது செய்ய வேண்டும், அதற்கு ஏதாவது ஒரு காரணம் என்று சொல்லிதான் இந்த பாடலை தூக்கி கொண்டு வருகிறார்கள். மறுபடியும் மறுபடியும் நாங்கள் சொல்வது ஒன்றுதான், உங்களுடைய கைது, வழக்கு, இந்த மிரட்டல், உருட்டல், இதற்கெல்லாம் அச்சப்படக்கூடிய கூட்டம் இந்த கூட்டம் இல்லை.